தமிழ்நாட்டில் பொங்கல் விடுமுறையை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் முன்பதிவானது தொடங்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு பேருந்துகளை முன்பதிவு செய்ய தற்பொழுது இணையதளங்கள் மற்றும் மொபைல் செயலிகள் மூலமாக முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஜனவரி 12ஆம் தேதி வரைக்கும் சென்னை, மதுரை, கோவை, திருச்சி உள்ளிட்ட முக்கிய நகரங்களுக்கு சிறப்பு பேருந்தானது இயக்கப்படுகிறது. கழிவில் இருந்து தார் சாலை. விவசாய கழிவில் இருந்து தார் சாலையை தயாரிக்கும் முதல் நாடாக இந்தியா தற்பொழுது வலம் வருகிறது. இந்தியாவின் இந்த புதிய கண்டுபிடிப்பு தற்பொழுது வரவேற்பை பெற்றுள்ளது. இதனால் தார் பொருட்களுக்காக பெட்ரோலியத்தை இறக்குமதி செய்யும் சுமை குறையும் என தெரிவித்துள்ளனர். விவசாய கழிவுகளை கொண்டு தார் சாலையானது அமைக்கப்படுகிறது. தொடர்ந்து சரிவை சந்தித்து வரும் இந்திய பங்குச்சந்தை இந்த வாரம் முழுவதும் சரிவை கண்டுள்ளது. இதற்கு காரணம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என கூறப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் மிரட்டலால் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்திய பங்குச்சந்தையை விட்டு வெளியேறியுள்ளனர். மேலும் 500% வரியை விதிப்போம் என இந்திய பொருட்களுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. வறுமை கோட்டிற்கு கீழாக உள்ள அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இலவச வேட்டி சேலைக்கு பதிலாக 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும் என புதுச்சேரி அரசு தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் மொத்தம் 1,46,000 ரேஷன் அட்டைதாரர்கள் உள்ளனர். அவர்களில் வறுமை கோட்டுக்கு கீழாக உள்ள அனைவருக்கும் 1000 ரூபாய் வரவானது வைக்கப்படும் என தெரிவித்துள்ளனர். Greenland தீவை தனக்கு சொந்தம் கொண்டாடி வருகிறது அமெரிக்கா. அத்துமீறி கிரீன்லாண்டுக்குள் அமெரிக்கா படைகள் நுழைந்தால் முன்னெச்சரிக்கையின்றி தாக்குதல் நடத்துங்கள் என டென்மார்க் அரசு தங்கள் வீரர்களுக்கு முழு சுதந்திரம் அளித்து உத்தரவை பிறப்பித்துள்ளது. Greenland தங்களுக்கு வேண்டும், தங்களுடைய பாதுகாப்புக்கு அது முக்கியமாக இருக்கும் என அமெரிக்கா தெரிவித்து வரும் இந்த சூழ்நிலையில் ஐரோப்பிய நாடுகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. வெனிசுலா நாட்டை படிப்படியாக தற்பொழுது ஆக்கிரமித்து வருகிறது அமெரிக்க அரசாங்கம். வெனிசுலாவில் இருக்கும் எண்ணெய் வளங்களை நாங்களே விற்பனை செய்வோம் என அமெரிக்கா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. அதிலிருந்து வருவாயை தாங்கள் எடுத்துக்கொள்வதாகவும் வெனிசுலா நாட்டிற்கும் தேவையான வசதிகளை செய்து கொடுப்பதாகவும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதற்கு அங்குள்ள மக்கள் எதிர்ப்புகளை தெரிவித்துள்ளனர். வெனிசுலா நாட்டின் மீது போடப்பட்ட தடைகளை அமெரிக்கா தற்பொழுது நீக்கியுள்ளது. ஐரோப்பிய நாடுகளுக்கு, குறிப்பாக நாட்டோ நாடுகளுக்கு நாங்கள்தான் முழு பலன் என தெரிவித்துள்ளார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். நாங்கள் இல்லாவிட்டால் சீனா மற்றும் ரஷ்யா நாட்டோ நாடுகளை ஒரு பொருட்டாக கூட எண்ணாது. உங்களுக்கு தேவை என்றால் நாங்கள் உதவி செய்கிறோம், எங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் உதவி செய்கிறீர்களா என்ற கேள்வியை நாட்டோவிடம் அமெரிக்கா எழுப்பியுள்ளது. இதனால் ஐரோப்பியா அமெரிக்கா உறவில் விரிசல் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்தியாவில் தொடங்கியது Women's Premier League T20 போட்டி. முதல் போட்டியில் மும்பை மற்றும் பெங்களூரு அணி வீராங்கனைகள் விளையாடினர். இன்று குஜராத் மற்றும் உத்தரப்பிரதேசம் அணிகளுக்கிடையே போட்டி நடக்க இருக்கிறது.
முக்கிய தகவல்: வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி மாலை 2 மணிக்கு இயேசு அழைக்கிறார் ஊழியம் சார்பில் தேர்வெழுதும் மாணவ மாணவிகளுக்கான சிறப்பு பிரார்த்தனை நடக்கிறது. சென்னையில் இருக்கும் சென்ட் ஜார்ஜ் மைதானத்தில் வைத்து இந்த கூட்டமானது ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் தேர்வெழுதும் மாணவ மாணவிகளுக்காக நடத்தப்படும் இந்த கூட்டத்தில் ஏராளமானோர் வந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தேர்வில் 100% வெற்றியை பெறுகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் ஏராளமான சாட்சியும் வருகிறது. மறவாமல் மாணவ மாணவிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்று தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தேர்வில் வெற்றி பெறுங்கள்.